Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒரு கப் வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நான் கருப்பு எள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள் இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 வரமிளகா வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வச்சுருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு ரொம்பவே ஆரோக்கியமான நம்ம ஒரு பொடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இதோட முக்கியமானது என்னென்னா நம்ம எந்த விதமான எண்ணெயுமே சேர்க்க போகிறதில்ல. எல்லாமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் கருப்பு உளுந்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்தை வந்து அப்படியே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியதான். இந்த கருப்பு உளுந்து வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர்றது உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம கைவிடாத இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து உடச்ச கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழு கருப்பு உளுந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். இந்த கருப்புளுந்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக லேடிஸ்க்கு இந்த கருப்புளுந்து வந்து ரொம்பவே நல்லது. இடுப்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பருப்பு. அதே மாதிரி இந்த கருப்புளுந்து வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது, ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எலும்பெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலமாக. சுகர் பேஷண்ட்ஸும் வந்து இந்த கருப்புளுந்தை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த கருப்புளுந்தில். நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால இந்த மாதிரி நம்ம பொடியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாதாரணமாக நம்ம டைரெக்டாக கருப்புளுந்தை வச்சு ஏதாவது கொடுத்தா சில பேர் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. அதே இது இந்த மாதிரி இது எள்ளெல்லாம் சேர்த்து வரமிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா நம்ம பொடியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டா இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தா அவங்க வந்து டக்குன்னு சாப்பிடுவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாத நம்ம வந்து வறுத்துருக்கோம். கருப்புளுந்தோட வாசனை வந்து நல்லா வருது. லேசாக அப்படியே லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்தில் வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் மாறுறது நல்லா தெரியும். ஆனால் அது கருப்புளுந்தில் வந்து உங்களுக்கு சரியாக தெரியாது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு தான் ஃப்ரை பண்ணணும். நல்ல ஒரு வாசனை வந்தது அப்படின்னா நீங்கள் உடனே நீங்கள் எடுத்துடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ வந்து வறுத்த கருப்புளுந்தை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டிடலாம். எல்லாமே நல்லா ஆறட்டும். நல்லா ஈரம் இல்லாத பிளேட்டை பார்த்து கொட்டிக்கோங்க. இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து நீங்கள் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் இல்லை குறைச்சி வேணும்னா நீங்கள் அதுக்கேற்றவாறு இந்த மிளகாயை வந்து கூட குறைச்சி நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிளகா வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் அதை அப்படியே வறுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் விடாதனால நம்ம பார்த்துட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், மிளகா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரோஸ்டாகி வந்திருக்கு. இதை வந்து அந்த கருப்புளுந்தை நம்ம எடுத்து வச்ச பிளேட்லேயே இந்த மிளகா எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்சு இந்த கருப்பு எள்ளை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுக்க வேண்டியதான். எள்ளு வந்து நல்லா வெடிக்கிற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ இது வெடிக்கிற வரைக்கும் இதை வந்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, கருப்பு எள்ளு வந்து நல்லா வெடிச்சு வருது. இந்த டைம்ல இந்த கருப்பு எள்ளையும் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வெடிக்குது. இந்த டைம்ல வந்து நம்ம எடுத்துருவோம். எல்லாத்தையும் நம்ம ஒரே பிளேட்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை வந்து அந்த கடாய் சூட்டுலேயே அப்படியே நம்ம வறுத்துப்போம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். அப்படியே வறுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து நல்லா ரெடி ஆகிடும். இப்போ வந்து கருவேப்பிலை ரெடி ஆகிடுத்து. அதையும் வந்து நம்ம இதே பிளேட்லேயே வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே மொத்தமாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கலாம். இப்போ நம்ம வறுத்த எள்ளு, கருப்பு உளுந்து, வரமிளகா, அப்புறம் அந்த கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதோட கூடவே எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயமும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து பாருங்கள், சூப்பராக பொடி பண்ணி எடுத்தாச்சு. அந்த எள்ளு கருப்புளுந்தோட வாசனையை வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து பொடி பண்ணி எடுக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ அது சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டிஃபனுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி சுட சுட சாதம் இருந்தது அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் நல்லெண்ணெயை விட்டு கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை இந்த பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு, கருப்பு உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.